Trichy சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த பயணி ஒருவர் ஜூஸ் மிக்சரில் மறைத்து வைத்து கடத்தி வந்த ஒரு கோடி எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்புள்ள இரண்டு கிலோ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கிராம் தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு துபாயிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஒன்று வந்திறங்கியது. விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பரிசோதனை செய்துள்ளார்கள். அப்போது பயணி ஒருவர் ஜூஸ் மிக்சரில் மறைத்து வைத்து தங்கம் கடத்தி வந்ததை அதிகாரிகள் கையுங்களவுமாக பிடித்துள்ளார்கள். இது தொடர்பாக சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பயணியிடம் தொடர் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். மிக்சியின் உள்ளே வழக்கமாக காப்பரில் செய்யப்படும் காயில் முழுவதும் தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டிருந்தது. சமீபத்தில்தான் எலக்ட்ரானிக் ஒயருக்குள் தங்கம் கடத்தி வந்தவர்களை திருச்சி விமான நிலைய அதிகாரிகள் பிடித்து கைது செய்துள்ளார்கள். சுங்கத்துறை அதிகாரிகளின் இந்த நடவடிக்கையால் நூதான முறையில் தங்கத்தை கடத்தி வரும் சம்பவங்கள் திருச்சி விமான நிலையத்தில் அதிகரித்து வருகிறது. வயிற்றுக்குள் தங்க கட்டிகளை விழுங்கி கடத்தி வந்தவர்கள் தொடர்ச்சியாக பிடிபட்டு வந்ததால் தற்போது மாற்றி தற்போது உத்தியை மாற்றி வீட்டு உபயோகப் பொருட்களான ஸ்பேர் பார்ட்ஸ் வடிவில் தங்கத்தை கடத்த ஆரம்பித்துள்ளார்கள். வீட்டு உபயோகப் பொருட்கள், லேப்டாப் என உள்ளிட்ட சாதனங்களில் ஸ்பேர் பார்ட் வடிவில் தங்கத்தை கடத்தி வருவதால் நேர்மையாக வரக்கூடிய பயணிகளும் கடும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று முன்தினம் மலேசியாவிலிருந்து வந்த பயணி ஒருவர் கார் வாஷ் கருவி ஒன்றை வாங்கி வந்துள்ளார். அந்த கருவியை பிரித்து பார்த்த அதிகாரிகள் அதில் கடத்தல் பொருள் எதுவும் இல்லை என்று உறுதியானதும் பிரித்த கருவியை அப்படியே அந்த பயணியிடம் அள்ளி கொடுத்து வெளியே சென்று அதை பொருத்திக் கொள்ளுமாறு கூறியுள்ளார்கள். ஆனால் ஆத்திரம் கொண்ட அந்த பயணி சுங்கத்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இப்படி பணத்தை கொட்டி ஆசையாக வாங்கி வரக்கூடிய பொருட்களை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்ற பெயரில் வீணடித்து விடுவதால் பயணிகளின் மத்தியில் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.